Thendrale Mella Pesu சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இளமதியோட அம்மா இளமதியை பிளாக்மெயில் பண்ணுறதுக்காக ரூமுக்குள்ளே போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா பால்ட் ஆயில் மாதிரி எது எடுத்து குடிச்சிடுறாங்க. ஸோ அது வரைக்கும் வந்து கதவை உடச்சிட்டு உள்ளார போகாதவங்க அவங்க குடித்ததுக்கப்புறம் டக்குன்னு கதவை உடச்சிட்டு உள்ளார போயிடுறாங்க. உள்ளார போனதுக்கப்புறம் என்ன, ஆம்புலன்ஸ்க்கு ஃபோன் பண்ணி தூக்கிக்கிட்டு ஆஸ்பத்திரிக்கு ஓடுறாங்க. இந்த பக்கம் பரமனை போலீஸ் ஸ்டேஷன் கூப்பிட்டாங்க இல்லையா? ஸோ போலீஸ் ஸ்டேஷனில் கூப்பிட்டாங்கன்னு போய் நின்னா இந்த ரிஷி இங்கேயே வெயிட் பண்ணு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாப்புல. பரம நான் எதுக்காக வெயிட் பண்ணோம், நான் கிளம்புறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, நம்ம கான்ஸ்டபிள் இருந்துக்கிட்டு பரமா நீ ஒரு பெரிய சிக்கலில் மாட்டியிருக்க, நீ இப்பொழுதைக்கு பேனா போனால் அது உனக்கு தான் பிரச்சனை, இந்த விஷயம் கலாமாவுக்கு தெரிஞ்சதுனாலும் வந்து உனக்கு பிரச்சனை, ஸோ நீ வந்து எதுலேயோ ஒரு இதில் ஆதாரத்தோடு மாட்டியிருக்க அப்படின்னு சொல்லிடுறாப்புல. நம்ம பரமனுக்கு ஒன்றுமே புரியவே இல்லை, நமக்கும் ஒன்றும் புரியவே இல்லை, என்ன பிளான் பண்ணி வச்சுருக்கிறாப்புல இந்த ரிஷி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஹாஸ்பிட்டல்லையும் வந்து பார்த்திங்கன்னா அட்மிட் பண்ணிடுறாங்க. ஆனால் இளமதியோட அம்மா இருந்து ட்ரீட்மெண்ட்டுக்கு ஒத்துக்கவே மாட்டேங்கிறாங்க, பயங்கர இதாக இருக்கிறாங்க. இந்த பக்கம் என்னடானா ரிஷி எங்கே போயிருக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நேராக அவங்க ஃப்ரெண்ட்ஸாக பார்க்க போகிறாரு. அங்கே போயிட்டு ஸ்வீட்டெல்லாம் ஃப்ரெண்ட்ஸுக்கு கொடுத்து கூடிய சீக்கிரமே எனக்கும் இளமதிக்கும் கல்யாணம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லி ஒரு பிளாஷ்பேக் சொல்கிறாப்புல. அதாவது தீ மிதிச்சார் இல்லையா, அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் தூக்கிக்கிட்டு போய் ஒரு இடத்துல உட்கார வச்சாங்க. அப்போ அங்கே போகிற இளமதி கிட்ட நான் வந்து இந்த தீ மிதிச்சது வந்து இளமதிக்காக வேண்டிக்கிட்டுலாம் நான் மிதிக்கல, இளமதிக்கும் எனக்கும் சீக்கிரம் கல்யாணம் ஆகணும்னு தான் மிதித்தேன் அப்படின்னு ஒரு பிட்டை போட்டு விடுறாப்புல. சரி நான் இப்போ உடனே இளமதியை எப்படியாச்சும் இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்க வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. ஸோ அதனால் கண்டிப்பாக ஏதாச்சும் பண்ணி இளமதியை கல்யாணத்துக்கு சம்மதிக்க வச்சுருவாங்க அப்படின்னு நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டலாம் நம்ம ரிஷி ஸ்வீட்டை கொடுத்து ரெடியாக இருங்க, நம்ம பொண்ணு பார்க்க போக போகிறோம் ஆ அப்படின்னு சொல்லி சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கிறாப்புல. அதுக்கு ஏற்ற மாதிரியே இங்கே ஹாஸ்பிட்டலில் வந்து ட்ரீட்மெண்ட்டுக்கே ஒத்துழைக்காமல் இருக்காங்க இல்லையா இளமதியோட அம்மா, நர்ஸாக இருக்கட்டும் டாக்டராக இருக்கட்டும் நீங்கள் தான் பேசி இந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு ஒத்துக்க வைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இளமதியும் இளமதியோட அப்பாவும் உள்ளார போயிட்டு அவங்கக்கிட்ட பேசுனா நீ கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டா தான் நான் ட்ரீட்மெண்ட்டுக்கு ஒத்துக்குவேன் அப்படின்னு பிளாக்மெயில் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க இந்த இளமதியோட அம்மா. ஸோ இதோட இன்னி எபிசோடு முடிஞ்சிருச்சு, வெயிட் பண்ணி பார்க்கலாம். பரம வேறையா அங்கே போலீஸ் ஸ்டேஷன்லேயே இருக்கிறாப்புல, இந்த ரிஷியும் வரவே இல்லை. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன தான் நடக்க போகுதுன்னு.